Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் நான்காம் பாகம் ஏழாம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்திரம். அதில் ஆதி வார்த்தை அந்தத்திலும். சட்பதி ஆரம்ப ஸ்லோகத்தில் அவிநயம் அபநய என்று தொடங்கினார். ஆறாவது ஸ்லோகத்தை முடிக்கிற போதும் தரம் அபநய துவம் மே என்பதாக அதே அபநய என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார். ஆதி வார்த்தையே அந்தத்தில் வருவதால் சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகிவிடுகிறது, வட்டம் பூர்த்தியாகி விடுகிறது. இது ஸ்தோத்திரத்தின் பூர்ணத்துவத்துக்கு அடையாளம். அபநய என்பதற்கு அப்புறம் துவம் மே என்ற இரண்டு வார்த்தைகள் வந்தாலும் மேலே காட்டின மாதிரி எனக்கு மகா பயத்தை நீ போக்குவாயாக என்பதற்கு நேர் வாக்கியம் மே பரமம் தரம் துவம் அபநய என்று அபநயவை கடைசி வார்த்தையாக வைத்து முடிப்பதாகத்தான் இருக்கும். வசன நடையில் அப்படித்தான் இருக்கும். கவிதையானதால் அதன் லட்சணங்கள் பொருந்துவதற்காக இப்படி அபநயவை கொஞ்சம் முன்பே கொண்டு வந்து மே என்று முடிக்கும்படி ஆயிற்று. பகவத்கீதையில் இப்படியேதான் இருக்கிறது. அதிலே பகவானின் உபதேசம் இரண்டாம் அத்தியாயத்தில் அசோச்சியான் அன்வசோசஸ்துவம் என்கிற பதினோராவது ஸ்லோகத்தில் ஆரம்பிக்கிறது. கடைசியில் பதினெட்டாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் சர்வ தர்மான் பரித்யஜய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச என்று உபதேசத்தை முடிக்கிறார். இந்த இரண்டிற்கும் முந்தியும் பிந்தியும் இருக்கிற ஸ்லோகங்கள் முன்னுரை பின்னுரைதான். சுச சோச்சிய என்கிற வார்த்தைகள் வருத்தப்படுவதை குறிக்கும். முதலில் அசோச்சியான் அன்வ சோசஸ்துவம் என்பதற்கு வருத்தப்பட வேண்டாதவர் விஷயத்தில் நீ வீணுக்கு வருத்தப்படுகிறாய் என்று அர்த்தம். ஐயோ, இந்த கௌரவ சேனையை எப்படி கொள்வேன் என்று வருத்தப்பட்ட அர்ஜுனனிடம் தர்மத்தை உத்தேசித்து இந்த யுத்தம் நடந்ததாக வேண்டியிருக்கிறது. பூபாரம் தீர்வதற்காக இவர்கள் எல்லாரும் சம்ஹாரமாக வேண்டும் என்று ஏற்கனவே ஈஸ்வர சங்கல்பமாகிவிட்டது. ஆகையால் நீ வருத்தப்பட வேண்டாதவர்களுக்காக அனாவசியமாக வருத்தப்படுகிறாய் என்று சொல்ல வந்த பகவான் அச்சோச்சியான் அன்வசோசஸ்துவம் என்று ஆரம்பிக்கிறார்.
கடைசியில் முடிக்கிற போது எல்லா தர்மங்களையும் விட்டுவிட்டு, அதாவது எல்லா தர்மங்களுக்கும் மேலாக என்னிடம் சரணாகதி பண்ணி நான் விட்டவழி என்று இருந்துவிடு, நான் உன்னை சகல பாபங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன், இது நிச்சயம், ஆதலால் கொஞ்சம் கூட வருத்தப்படாதே என்று அர்ஜுனனுக்கு தன் வாக்குறுதியை கொடுக்கிற போது மா சுச என்கிறார். மா சுச என்றால் வருத்தப்படாதே என்று அர்த்தம். ஆரம்பத்தில் வந்த அச்சோச முடிந்த முடிவில் வரும் மா சுச இரண்டும் ஒன்றேதான். சுச் என்கிற ரூட் இரண்டிற்கும் பொது. கீதையில் போலவே சத்பதியிலும் முதல் ஸ்லோக ஆரம்பத்தில் வந்த அபநய ஆறாம் ஸ்லோக முடிவிலும் வருகிறது. வினயமின்மையை போக்கு என்று ஆரம்பித்தவர் பயத்தை போக்கு என்று முடிக்கிறார். போக வேண்டியதை போக்கிக் கொள்ள வேண்டியது, வரவேண்டியதை வரவழைத்துக் கொள்வதை விட முக்கியம். முதலில் இதை செய்து கொண்டால்தான் அப்புறம் அதை செய்து கொள்ள முடியும். செய்து கொள்வது போக்கிக் கொள்வது என்றாலும் அது நம்மாலாகிற காரியமா? இல்லை, அவனுடைய அருள்தான் அப்படி போக்க வைக்க வேண்டும். அதனால்தான் ஆரம்பம் முடிவு இரண்டிலும் போக வேண்டிய இரண்டை திமிரையும் பயத்தையும் போக்கு அபநய என்று வேண்டிக் கொள்கிறார். பயம் என்பது திமிருக்கு நேரெதிர், பூஞ்சை மனசை காட்டுவது. உத்தமமானவருக்கு திமிரும் இருக்காது, பூஞ்சையான பயங்காளித்தனமும் இருக்காது. நமக்கு இரண்டும் இருக்கிறது. சிலவற்றை குறித்து திமிர், சிலவற்றை குறித்து பயம் என்று இருக்கிறது. இது இரண்டையும் போக்கிக் கொள்ள பகவானை பிரார்த்திக்க சொல்லிக் கொடுக்கிறார் ஆச்சாரியால். ஒரு ஸ்லோகத்தின் முடிவு வார்த்தை அடுத்ததன் ஆரம்பமாக இருப்பதைத்தான் அந்தாதி என்பது. உத்துர்த நகவில் ஒரே ஸ்லோகத்துக்குள்ளேயே ஆச்சாரியால் அந்தாதி விளையாட்டு பண்ணியதை பார்த்தோம். இப்போது ஆறு ஸ்லோகம் கொண்ட முழு ஸ்தோத்திரத்துக்குமாக சேர்த்து முதல் வார்த்தையான அபநய என்பதையே கடைசியிலும் போட்டு ஒரு வினோதமான அந்தாதி பண்ணியிருப்பதை பார்க்கிறோம். முதல் வார்த்தை கடைசி வார்த்தை என்பதற்கு பதில் முதல் வினைச்சொல் கடைசி வினைச்சொல் என்று வைத்து கொள்வதுதான் இன்னும் சரியாயிருக்கும். முதல் வார்த்தை அவிநய என்பதே. அதை எடுத்து முதல் வினைச்சொல்லாக அபநய வருகிறது. கடைசி வார்த்தைகள் அபநய துவம் மே. அபநயவுக்கு அப்புறம் துவம் மே இருக்கிறது. ஆனால் வினைச்சொல்லில் எது கடைசி என்று பார்த்தால் அபநயதான். வெர்ப் என்பதை தமிழில் வினைச்சொல் என்றும் சமஸ்கிருதத்தில் கிரியாபதம் என்றும் சொல்கிறோம். இதிலிருந்து இது ஒரு வேலையை கொடுப்பது என்று தெரிகிறது. இப்படி நம்மை விடாமல் ஒரு வேலை வாங்குவதற்கே சூக்ஷமமாக இப்படி சட்பதி ஸ்தோத்திரம் முழுவையும் வினைச்சொல்லால் ஒரு அந்தாதியாக ஆச்சாரியால் பண்ணியிருக்கிறார் போலிருக்கிறது. ஆரம்ப வெர்பை முடிவிலே போட்டதால் மறுபடியும் அவிநயம் அபநய என்று அந்தாதி கிரமத்திலே ஆரம்பி, அதாவது திரும்ப திரும்ப இந்த ஸ்தோத்திரத்தை ஜபம் பண்ணு என்று வேலை கொடுக்கிற மாதிரி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பலச்ருதி போன்ற சரணாகதி விண்ணப்பம். இதற்கு அடுத்ததாக வரும் ஏழாவது ஸ்லோகம் இந்த ஸ்தோத்திரத்தின் சிறப்பை பலனை சொல்கிற பலச்ருதி மாதிரியானது. சட்பதி என்றால் ஆறு செய்யுள்கள் என்று அர்த்தம் பண்ணினால் அது தாமோதர குணமந்திர சுந்தர வதனாரவிந்த கோவிந்த பவஜலதி மதன மந்திர பரமம் தரம் அபநய துவம்மே என்கிற ஸ்லோகத்தோடு முடிந்து விடுகிறது. ஜெயதேவர் பாடிய கீத கோவிந்தத்திலுள்ள பாட்டுக்களை அஷ்டபதி என்பது எதனால்? அந்த பாட்டு ஒவ்வொன்றிலும் எட்டு அடிகள் இருப்பதனால்தானே. இவ்வாறு பதம் என்பது வார்த்தையை மட்டுமின்றி ஒரு முழு செய்யுளை ஸ்லோகத்தை குறிப்பிடுவதுமாகும் என்று முன்னேயே சொன்னேன். அஷ்டபதி என்பது எட்டு ஸ்லோகம் என்பது போல் சட்பதியும் ஆறாம் ஸ்லோகத்தோடு பூர்த்தியாகிவிட்டது என்று அர்த்தம். நூற்சிறப்பு அல்லது பயனை பலச்ருதி என்று சொல்கிற மரபுப்படியே ஏழாவதாக ஒரு ஸ்லோகம் வருகிறது. கீதையில் பகவான் சொன்ன மாதிரியே ஆச்சாரியாலும் ஆதி வார்த்தையை அந்தத்தில் வைத்திருக்கிறார் என்று சொன்னேன் அல்லவா? ஆச்சாரியால் கீதையின் மாடலை புத்திபூர்வமாக நினைத்தே கீதையை இந்த ஸ்தோத்திர அமைப்புக்கு முன்னோடி என்று புத்திபூர்வமாக எண்ணியே இப்படி பதப்பிரயோகம் பண்ணியிருப்பார் போலிருக்கிறது என்று ஏழாம் ஸ்லோகத்தை பார்த்தால் தோன்றுகிறது. ஏனென்றால் இதிலே கீதையின் கடைசி ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் சரணாகதியைத்தான் ஆச்சாரியாலும் சொல்கிறார். நாராயண கருணாமய சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ இதி சட்பதி மதியே வதன சரோஜே சதா வசது என்பது சட்பதிக்கு பலச்சுருதி மாதிரி உள்ள ஏழாவது ஸ்லோகம்.
பலச்ருதி மாதிரி என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இதிலே ஆச்சாரியால் அசல் பலச்ருதியாக இந்த ஸ்துதிக்கு இன்னின்ன பலன் என்று உடைத்து சொல்லாமல் மறைமுகமாக நாம் ஊகித்து புரிந்து கொள்ளும் விதத்திலேயே பலனை சொல்லி இருப்பதால் தான். ரொம்பவும் வினயசீலரான நம் ஆச்சாரியால் சிவானந்த லகரி, சௌந்தரிய லகரி முதலியவற்றின் முடிவில் கூட இந்த ஸ்தோத்திரத்தை சொன்னால் இப்படியாகப்பட்ட பலன்கள் வரும் என்று பலச்ருதி சொல்லவில்லை, சூசனையாகவே தெரிவித்திருக்கிறார். நாராயண நாராயணனே, கருணாமய கருணை மயமானவனே, தாவகௌ சரணௌ உன்னுடைய இரண்டு பாதங்களை சரணம் கரவாணி சரணமாக அடைக்கலமாக கொள்கிறேன். இதி இப்படிப்பட்ட சத்பதி சத்பதியானது மதியே என்னுடைய வதன சரோஜே வாய் என்கிற தாமரையில் சதா எப்பொழுதும் வசது வசிக்கட்டும். சத்பதி ஸ்தோத்திரம் தம்முடைய வாக்கில் சதா இருக்கட்டும் என்று ஆச்சாரியால் சொல்வதற்கு அர்த்தம், சற்று முன்னால் நான் சொன்னார் போல அதை நாம் திரும்ப திரும்ப ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே. தாவகௌ சரணௌ என்கிற போது சரணௌ என்று சொல்ல வேண்டும். சரணம் கரவாணி என்னும்போது சங்கரன், சங்கு, சட்டை என்பதில் சொல்கிற சாவாக சரணம் என்று சொல்ல வேண்டும். சரணம் என்றால் கால், சரணம் என்றால் அடைக்கலம், புகலிடம். துவைத விசிட்டாத்வைத அத்வைத வித்தியாசங்களை நினைக்காமல் பக்தி பரவசத்தில் எப்படி எப்படி பாவம் வருகிறதோ அப்படியெல்லாம் ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திரத்தை பண்ணிக்கொண்டு போயிருக்கிறார் என்று நடுநடுவே தெரிந்தது அல்லவா? ஸ்வச்சமான அத்வைதம் என்று பார்த்தால் அதிலே சேராத சகுன பிரம்ம வர்ணனை, சமுத்திரத்துக்கு அலை அடக்கமானதே என்பது போல ஈஸ்வரனுக்கு ஜீவன் அடங்கினவன் என்கிற தத்துவம் ஆகியவற்றை இந்த ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியால் சொல்லியிருப்பதை பார்த்தோம். முடிக்கிற போதும் அத்வைதத்துக்கு முக்கியமான ஞான மார்க்கத்தை சொல்லாமல் பக்திக்கு பிரதானமாக இருக்கிற சரணாகதியைத்தான் சொல்லி இருக்கிறார்.
சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ப்ரஹ்ம பாவனையும் சரணாகதியும் ஒன்றே. பிற்காலத்தில் ராமானுஜர் இந்த சரணாகதியைத்தான் முக்கியமான உபாயமாக வைத்து விசிஷ்டாத்வைத மதத்தை உருவாக்கினார். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு முக்கியமானவை அஷ்டாட்சரம் துவயம் என்ற இரு மந்திரங்களும் கீதையின் சரம ஸ்லோகமான சர்வ தர்மான் பரித்யஜ்ய ஸ்லோகமும் விபீஷண சரணாகதியின் போது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தம்முடைய சரணாகத ரக்ஷக விரதத்தை சொல்கிற ராமாயண ஸ்லோகமும் ஆகும். ராமானுஜருக்கு பிற்பாடு வடகலை தென்கலை என்று இரண்டாக பிரிந்ததும் இந்த சரணாகதிக்குள்ளேயே இருக்கிற மாறுபாடுகளை வைத்துத்தான். பூனைக்குட்டி தனக்கென்று ஒரு பிரயத்தனமும் இல்லாமல் கிடக்கிறதல்லவா, அதை தாய்ப்பூனை தானாகத்தானே வாயில் கவ்விக்கொண்டு போகிறது. இம்மாதிரி நாம் பெருமாள் விட்ட வழி என்று கிடப்பதுதான் நிஜ சரணாகதி என்பது தென்கலைக்காரர்களின் அபிப்பிராயம். இதற்கு மார்ஜார கிஷோர நியாயம் என்று பேர். மார்ஜாரம் என்றால் பூனை, கிசோரம் என்றால் குட்டி. பூனைக்குட்டி முறைதான் தென்கலை. வடகலைக்காரர்களின் அபிப்பிராயம் என்னவென்றால், குரங்கு குட்டி என்ன பண்ணுகிறது, அதுதானே தாய்க்குரங்கை இறுக கட்டி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி நாமே தான் பிரயத்தனம் பண்ணி பகவானை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு யத்தனம் தவிர பாக்கி விஷயங்களில்தான் அவன் விட்ட வழி என்று இருக்க வேண்டும் என்று மர்க்கட கிஷோர நியாயமாக இவர்கள் சரணாகதியை சொல்கிறார்கள். மர்க்கடம் குரங்கு, மர்க்கட கிஷோர நியாயம் குரங்கு குட்டி முறை. இரண்டிற்கும் பேசிக்காக அடிப்படையாக இருப்பது சரணாகதி. தானே பிரம்மம் என்கிற ப்ரஹ்ம பாவனை ஞான மார்க்கத்துக்கு மையமாக இருக்கிற மாதிரி தான் ஒன்றுமே இல்லை என்று பகவானிடம் சரணாகதி செய்து கிடப்பது பக்தி மார்க்கத்துக்கு மையமாக இருக்கிறது. இந்த இரண்டும் ஒன்றேதான். அதெப்படி ஒன்றுக்கொன்று மலைக்கும் மடுவுக்குமாக அல்லவா இருக்கிறது என்று மேலெழுந்த வாரியாக பார்க்கிற போது தோன்றும். ஆழ்ந்து பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான். தானே பிரம்மம் என்கிற போது சொல்கிற தான் வேறு, தான் ஒன்றுமே இல்லை என்கிற போது சொல்கிற தான் வேறு. தானே பிரம்மம் என்று அத்வைதி சொல்கிற போது தன்னுடைய சரீரம், இந்திரியம், புத்தி, மனஸ் இந்த எதுவும் நிஜமான தான் இல்லை என்று தள்ளிவிட்டு மிஞ்சி நிற்கிற ஆத்மாவைத்தான் பிரம்மம் என்கிறான். சாதாரணமாக எந்த ஜீவாத்மாவும் அஞ்ஞானத்தினால் தானாக நினைக்கும் இந்த சரீரம், இந்திரியம், புத்தி, மனஸ் இதுகளிலிருந்தெல்லாம் நாம் விடுபட வேண்டும். இவை இழுத்து கொண்டு போகிறபடி ஓடாமல் இவற்றை இறைவனின் பொற்பாத கமலங்களில் ஒன்றுமே இல்லை என்கிற மாதிரி கிடத்திவிட வேண்டும் என்கிற அர்த்தத்தில்தான் தான் ஒன்றுமே இல்லை என்று பக்தி மார்க்கக்காரன் சரணாகதி பண்ணுகிறான். அத்வைதி தானாகச் சொல்லும் ஆத்மாவுக்கு அந்நியமாக அவன் தள்ளுவதையேதான் துவைத விசிட்டாத்வைதிகள் தான் என்று வைத்து பகவானின் பாதத்தில் தள்ளுகிறார்கள். ஆகையால் இரண்டும் ஒன்றுதான். அகங்காரம் போக வேண்டும் என்பதுதான் இரண்டு மார்க்கத்துக்கும் பொதுவான லட்சியம். அத்வைத பாஷ்யங்களிலும் பிரகரண கிரந்தங்களிலும் ஞான மார்க்கத்தை சொன்ன ஆச்சாரியால் இங்கே பக்தராக இருந்து அதே லட்சியத்துக்கு சரணாகதியை வழியாக சொல்லியிருக்கிறார். சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ, உன் இணையடிகளில் சரணாகதி செய்கிறேன் என்கிறார். கருணாமய என்றதால் கருணை கடலான பகவான் சரணாகதனை நிச்சயம் ரட்சிப்பான் என்று உணர்த்துகிறார். நாராயண கருணாமய முதல் ஸ்லோகத்தில் விஷ்ணோ என்று ஆரம்பித்துவிட்டு ஆறாவது ஸ்லோகத்தில் தாமோதர என்று கிருஷ்ணாவதாரத்தை சொல்லி அழைத்தவர் இங்கு நாராயண என்கிறார். மதத்தின் பெயரை பார்க்கும்போது விஷ்ணுவின் பெயரை வைத்து அது வைணவம் எனப்பட்டாலும் அதற்கு முக்கியமான அஷ்டாட்சரி மந்திரத்தில் நாராயண நாமம்தான் வருகிறது. கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று ஆழ்வாரும் பாடியிருக்கிறார். ஆச்சாரியாலே தமது அத்வைத பாஷ்யங்களில் சகுண பிரம்மத்தை சொல்லும்போது நாராயணன் என்றே குறிப்பிட்டிருக்கிறார். சந்நியாசிகளுக்கு யார் நமஸ்காரம் பண்ணினாலும் அவர்கள் நாராயண நாராயண என்றே ஆசீர்வதிக்கணும் என்று அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். இங்கே ஆச்சாரியால் நாராயணனின் சரணத்தை நான் சரணடைகிறேன் என்கிறார் அல்லவா? இதே அர்த்தத்தில்தான் ஏறக்குறைய இதே வார்த்தைகளிலேயே வைஷ்ணவர்களின் துவய மந்திரம் இருக்கிறது. இந்த மாதிரி அத்வைத விசிஷ்டாத்வைத ஒற்றுமைகளை பார்க்கிற போது ரொம்பவும் சந்தோஷமாய் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.